பவுல் கேட்கிறாரு, பவுல் இந்த வசனத்துல சொல்லியிருக்கிறாரு, இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா, நான் யாரை நாடி போதிக்கிறேன்? நீ யாரை நாடி போதித்துக் கொண்டிருக்கிறாய்? உனக்கு கூட்டம் கூட்டமாய் ஆத்துமாக்கள் வேண்டும். பன்றி கூட்டங்களை சேர்த்து கொண்டு உன் கூட்டத்துக்குள்ள கொண்டு உட்கார வச்சிருக்கிறியா? இல்ல ஆட்டுக்குட்டிகள் மட்டும்தான் உன் கூட இருக்குதா? நீ பன்றியா இருந்தால் உன் கூட இருக்கிறதெல்லாம் பன்றி கூட்டமாக தான் இருக்கும். நீ ஆடா இருந்தால் உன்னோடு இருக்கிறது ஆட்டுக்குட்டிகளா இருக்கும். இந்த நாட்கள்ல அநேக பன்றிகள் பலிபீடத்தில் ஏற தொடங்கியாச்சு. அநேக பன்றிகள் சாக்கடைக்குள்ள புரண்டு கொண்டு பலிபீடத்தில் ஏறி கொண்டு நிற்கிறது. சினிமா பாடல்களை கொண்டு பாடிக்கொண்டு நிற்கிறது பன்றி கூட்டங்கள். அந்த கூட்டங்களுக்கு போகிற அத்தனையும் பன்றி கூட்டங்களா தான் இருக்கும். எங்க ஒரு ஆட்டுக்குட்டிகள் அங்க இருக்காது, இருக்கவே இருக்காது. ஏன் அப்படின்னா அவன் போதிக்கிறது மனுஷனை பிரியப்படுத்த போதித்துக் கொண்டிருக்கிறான். லூசிபரின் ஆவி அவன் மனிதர்களை தன் வசமாக இழுத்து கொண்டு தன்னை தனக்கு ஆதாயமாக, தனக்கு பணம், தனக்கு தனக்குன்னு சொல்லி அவன் விசுவாசிகளை வைத்து தனக்கு அவன் ஆதாய.